கர்த்தரும் இரட்சகரும் ஆண்டவருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. காதுள்ளவன் கேட்க கடவன் என்கிற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மறுபடியும் கர்த்தருடைய வார்த்தைகளை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதற்கு கர்த்தர் கொடுத்த இந்த நல்ல ஸ்லாக்கியத்திற்காக, பாக்கியத்திற்காக நான் கர்த்தரை நன்றியோடு கூட ஸ்தோத்தரிக்கிறேன், துதிக்கிறேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய செய்திக்கு நான் இப்படி ஒரு தலைப்பை கொடுத்திருக்கிறேன். தடம் மாறுகிறதா கிறிஸ்தவம்? கிறிஸ்தவம் வழிமாறி செல்லுகிறதா, பாதை மாறி செல்லுகிறதா என்கிற ஒரு தலைப்பை இன்றைய செய்திக்கு நான் கொடுத்திருக்கிறேன். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைய செய்தியை கவனமாய் கேளுங்கள். ஆத்தும பாரத்தோடு கூட தேவனுடைய இருதயத்தின் பாரத்தை உணர்ந்து கொண்டவர்களாக, தேவனுடைய இருதயத்தின் பாரத்தை சுமக்கிறவர்களாக கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் தியானிப்போம். தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றும்படியாக தேவ சமூகத்திலே விழுந்து கிடப்போம். கர்த்தாவே, பரமண்டலங்களிலே உம்முடைய சித்தம் செய்யப்படுவது போல பூமியிலேயும் எங்கள் சபைகளுக்குள்ளாகவும் உம்முடைய சித்தம் செய்யப்படுவதாக என்று சொல்லி கருத்தாய் ஜெபிப்போம். தேவனுடைய சித்தம் செய்யப்படும். இன்றைய செய்திக்கான தலைப்பு ஏன் இப்படி கொடுக்கப்பட்டது? தடம் மாறுகிறதா இக்கால கிறிஸ்தவம் என்கிற ஒரு கேள்வி ஏன் எனக்குள்ளாக வந்தது? கடந்த சில நாட்களாகவே இந்த கேள்வி என்னுடைய இருதயத்திற்குள்ளாக பலமாக எதிரொலித்து கொண்டே இருக்கிறது. இன்றைய கிறிஸ்தவ சபைகளில் நடக்கிற காரியங்கள், கிறிஸ்தவ மக்களை கவனித்து பார்க்கும்போது அவர்களுடைய வாழ்க்கை முறைகள், இன்றைய ஊழியங்களை கவனித்து பார்க்கும்போது ஊழியத்திலே நடைபெறுகிற காரியங்கள், இவைகளெல்லாம் கவனித்து பார்த்தால் வேதத்திற்கும் இக்கால கிறிஸ்தவ காரியங்களுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருப்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். இதை குறித்து வேதத்தில் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் அப்போஸ்தல நடவடிக்கைகளின் புஸ்தகம் 20வது அதிகாரம் 29 மற்றும் 30 வசனங்களிலே அவர் அழகாக கூறுகிறதை வேதம் நமக்கு காண்பிக்கிறது. அந்த வசனங்களை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன், கவனியுங்கள். நான் போன பின்பு மந்தையை தப்ப விடாத கொடிதான ஓநாய்கள் உங்களுக்குள்ளே வரும். உங்களிலும் சிலர் எழும்பி சீஷர்களை தங்களிடத்தில் இழுத்து கொள்ளும்படி மாறுபாடானவைகளை போதிப்பார்கள் என்று அறிந்திருக்கிறேன் என்று பவுலப்போஸ்தலன் சொல்லுகிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களிலும் சிலர் எழும்பி, வெளியே இருந்து வருகிறவர்கள் அல்ல, உங்களுக்கு உள்ளாகவே, சபைகளுக்கு உள்ளாகவே, கிறிஸ்தவர்களுக்கு உள்ளாகவே ஒரு சிலர் எழும்புவார்கள். எழும்பி அவர்கள் மாறுபாடானவைகளை போதிப்பார்கள். இந்த எழுதப்பட்டிருக்கிற வேத வசனத்திற்கு ஒவ்வாத, இந்த வேத வசனத்தின்படி அல்லாத, முன் சொல்லப்பட்ட அப்போஸ்தலர் அவர்களுடைய வார்த்தைகளுக்கு ஒத்துவராத பல காரியங்களை அவர்கள் போதித்து அநேக சீஷர்களை தங்கள் பக்கமாக இழுத்து கொள்ளுவார்கள் என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் இங்கு அப்போஸ்தல நடபடிகளிலே எழுதியிருப்பதை, கூறியிருப்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். கொரிந்து சபைக்கு அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் எழுதும்போது 2 கொரிந்தியர் 11வது அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பார்ப்பீர்களானால் அதிலே 4வது வசனத்திலே பவுல் இப்படி எழுதுகிறார். எப்படியெனில் உங்களிடத்தில் வருகிறவன் நாங்கள் பிரசங்கியாத வேறொரு இயேசுவை பிரசங்கித்தானானால், அல்லது நீங்கள் பெற்றிராத வேறொரு ஆவியையும் நீங்கள் ஏற்றுக்கொள்ளாத வேறொரு சுவிசேஷத்தையும் பெற்றீர்களானால் என்று பவுல் எழுதுவதாக வேதவசனம் கூறுகிறது. அதே அதிகாரம் 15வது வசனத்திலே அவனுடைய ஊழியக்காரரும், இது சாத்தானை குறிக்கிறது, சாத்தானுடைய ஊழியக்காரரும் நீதியின் ஊழியக்காரருடைய, நீதி என்றால் இயேசு தேவன் என்ற அர்த்தம், கர்த்தர் என்ற அர்த்தம். எனவே சாத்தானுடைய ஊழியக்காரரும் கர்த்தருடைய ஊழியக்காரருடைய வேஷத்தை தரித்து கொண்டால் அது ஆச்சரியம் அல்ல என்றும் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் இங்கு கொரிந்தியருக்கு அவர் எழுதுகிறார். கொரிந்து சபைக்கு அவர் எழுதுகிறார். இதற்கு பின்னாலே நான் சென்றதற்கு பின்பு இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் சபைக்குள்ளாக வரும். வேறொரு இயேசு பிரசங்கிக்கப்படுவார், வேறொரு ஆவி உள்ளே வரும், வேறொரு சுவிசேஷத்தை கொண்டு வருகிறவர்கள் வருவார்கள். சாத்தானுடைய ஊழியக்காரர்களும் கிறிஸ்துவினுடைய ஊழியக்காரருடைய வேஷத்தை தரித்து கொண்டவர்களாக, கிறிஸ்துவின் ஊழியக்காரர்கள் என்கிற போர்வையிலே இயேசுவின் நாமத்தை தரித்து கொண்டவர்களாக சபைகளுக்குள் வருவார்கள் என்று சொல்லி சாத்தானுடைய தந்திரங்களை, கடைசி நாட்களிலே ஏற்பட போகிற வஞ்சகங்களை, கடைசி நாட்களிலே கிறிஸ்தவ சபைகளுக்கு ஏற்பட போகிற மிகப்பெரிய ஆபத்தை அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் இங்கு அழகாக, தெளிவாக, ஆழமாக எழுதி வைத்திருப்பதை நாம் பார்க்க முடியும். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் இப்படி எழுதியிருக்கிறார் என்றால் பேதுருவை நாம் கவனித்து பார்க்கலாம். பிரதானமான அப்போஸ்தலன் என்று அழைக்கப்படுகிற பேதுரு தன்னுடைய இரண்டாவது நிருபத்திலே, அதாவது 2 பேதுரு 2வது அதிகாரம் 1வது வசனத்திலே அவர் இப்படி எழுதுகிறார். கள்ள தீர்க்கதரிசிகளும் ஜனங்களுக்குள்ளே இருந்தார்கள், அப்படியே உங்களுக்குள்ளும் கள்ள போதகர்கள் இருப்பார்கள் என்று சொல்லிவிட்டு அவர்கள் கேட்டுக்கு ஏதுவான வேத புரட்டுகளை, அதாவது கேடு என்றால் நரகம் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். எனவே நரக ஆக்கினைக்கு பங்கடைவதற்கு ஏதுவான, நரகத்தின் வாசல்களை திறந்து வைக்கிறதற்கு ஏதுவான வேத புரட்டுகளை தந்திரமாய் நுழைய பண்ணி தங்களை கிரயத்துக்கு கொண்ட ஆண்டவரை மறுதலித்து தங்களுக்கு தீவிரமான அழிவை வருவித்துக் கொள்ளுவார்கள். இரண்டாவது வசனம் சொல்லுகிறது, அவர்களுடைய கெட்ட நடக்கைகளை அநேகர் பின்பற்றுவார்கள், அவர்கள் நிமித்தம் சத்திய நாமம் தூஷிக்கப்படும். மூன்றாவது வசனம், பொருளாசையுடையவர்களாய் தந்திரமான வார்த்தைகளால் உங்களை தங்களுக்கு ஆதாயமாக வசப்படுத்தி கொள்ளுவார்கள் என்று இங்கு பேதுரு எழுதுவதை நாம் பார்க்கலாம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைய சபையானது ஒரு ஜாமங்காக்கிறவனை போல விழித்திருக்க தவறிவிட்டது என்று நாம் தெளிவாக கூறலாம். சபைகளுக்குள்ளே வருகிறவர்கள் யார்? வேதத்தை கரங்களிலே எடுத்து உபதேசம் பண்ணுகிறவர்களுடைய சாட்சியுள்ள வாழ்க்கை எப்படி இருக்கிறது? அவர்கள் கூறுகிற வேத உபதேசங்கள் வேதத்திற்கு ஒத்திருக்கிறதா இல்லையா என்பதையெல்லாம் நிதானிப்பதற்கு திராணி இல்லாமல் போய்விட்டது இன்றைய சபை. சபைகள் பரிசுத்த தைரியத்தை இழந்து போய்விட்டது. எனவே சபையில் இருக்கிற அப்பாவி ஆடுகளை இந்த ஓநாய்கள் தந்திரமாக தங்கள் வசமாக இழுத்து கொள்ளுகிறார்கள். இந்த ஓநாய்கள், பல ஓநாய்கள் பல ஆடுகளுடைய இரத்தத்தை இன்றைக்கு குடித்து கொண்டிருக்கிறதை பார்க்கலாம். அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கடைசி காலங்களிலே சபைக்கு வரப்போகிற அந்த மிகப்பெரிய ஆபத்து, இந்த நாட்களிலே நடந்து கொண்டிருக்கிற மிகப்பெரிய வஞ்சகம், இந்த வஞ்சக மாயையிலே சபையானது சிக்குண்டு, இந்த வஞ்சகத்தின் போக்கிலே சபையானது இன்றைக்கு அடித்து செல்லப்பட்டு கொண்டிருக்கிறது என்று கூறினால் அது மிகையாகாது. நான் எந்த ஒரு தனிப்பட்ட சபை பிரிவினையையும் குறித்து, பிரிவுகளையும் குறித்து நான் பேசவில்லை. இந்த சபை அந்த சபை என்று நான் பேசவில்லை. நான் பொதுவாக கிறிஸ்துவின் சபையை குறித்து பேசிக் கொண்டிருக்கிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு, அவரை தன்னுடைய இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவருடைய நாமத்தின் மேலே விசுவாசம் உள்ளவர்களாக தேவனுடைய பிள்ளைகள் என்கிற அங்கீகாரத்தோடு கூட வாழ்ந்து வருகிற கர்த்தருடைய பிள்ளைகளின் கூட்டத்தை குறித்து நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். அதற்கு பெயர்தான் சபை. பரிசுத்தவான்கள் கூடுகிற கூட்டத்திற்கு பெயர்தான் சபை. எனவே நான் இன்றைக்கு பொதுவாக சபைகளை குறித்து நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைய கால சபைக்கும் அன்றைய கால சபைக்கும் உள்ள வித்தியாசங்கள் என்ன, வேறுபாடுகள் என்ன?
சபையானது தடம் மாறி போய்க் கொண்டிருக்கிறது என்று நான் சொன்னேன் அல்லவா? எந்த இடத்திலே அது தடம் மாறி இருக்கிறது, எந்த இடத்திலே அது வழி மாறி வேறு திசையிலே அது பயணிக்க தொடங்கி இருக்கிறது என்பதை குறித்து வேதத்திலிருந்து சில காரியங்களை நான் உங்களுக்கு முன்பாக எடுத்து வைக்க விரும்புகிறேன். இந்த வசனங்களை நாம் கேட்கும்போது, இந்த வார்த்தைகளை நாம் பார்க்கும்போது, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் தெளிவுள்ளவர்களாக இருந்து, ஒருவேளை நான் இப்பொழுது தவறான பாதையிலே சென்று கொண்டிருப்பேனானால், ஒருவேளை நாம் இப்பொழுது தவறான பாதையிலே சென்று கொண்டிருப்போமானால், மீண்டும் சரியான பாதைக்கு வருவதற்கு கர்த்தர் இன்றைக்கு நமக்கு ஒரு தருணம் கொடுத்திருக்கிறார் என்பதை அறிந்து ஆவியானவருடைய பலத்தோடு கூட சரியான இடத்திற்கு நாம் வர வேண்டும் என்கிற ஒரு அறைகூவலை ஆவியானவர் இன்றைக்கு நமக்கு முன்பாக வைக்கிறார். முதலாவது எபிரேய நிருபத்திற்கு உங்களுடைய வேதத்தை நீங்கள் திருப்பிக் கொள்ளுங்கள். இந்த எபிரேய நிருபம் 11வது அதிகாரம், அதில் 13வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்க விரும்புகிறேன். எபிரேயர் 11வது அதிகாரம் 13வது வசனம். இவர்கள் எல்லாரும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவைகளை அடையாமல் தூரத்திலே அவைகளை கண்டு நம்பி அணைத்து கொண்டு பூமியின் மேல் தங்களை அந்நியரும் பரதேசிகளும் என்று அறிக்கையிட்டு விசுவாசத்தோடே மரித்தார்கள். மீண்டும் அந்த வசனத்தை வாசிக்கிறேன். இவர்கள் எல்லாரும், இவர்கள் எல்லாரும் என்றால் அதற்கு முந்தைய வசனங்களை நீங்கள் வாசிக்க வேண்டும். ஆபேல் தொடங்கி ஆபிரகாம் வரைக்கும், நோவா முதற்கொண்டு ஏனோக்கு முதற்கொண்டு தேவனாலே ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்ட இந்த பூமியிலே ஐஸ்வர்யவான்களாக வாழ்ந்த, செல்வ செழிப்போடு கூட வாழ்ந்த மனிதர்களை குறித்து இவர்கள் எல்லாரும் என்று வேதம் குறிப்பிடுகிறது. இவர்கள் எல்லாரும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவைகளை அடையாமல் தூரத்திலே அவைகளை கண்டு நம்பி அணைத்து கொண்டு பூமியின் மேல் தங்களை அந்நியரும், அதாவது இந்த பூமிக்கு நாங்கள் சொந்தக்காரர்கள் அல்ல, பூமிக்கு உரிமையானவர்களும் அல்ல, இந்த பூமி எங்களுடையது அல்ல, இந்த பூமிக்கு நாங்கள் அந்நியர்களாக இருக்கிறோம், இந்த பூமிக்கும் எங்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை என்று சொல்லி இந்த பூமியிலே பரதேசிகள் என்று அறிக்கையிட்டு அவர்கள் விசுவாசத்தோடே மரித்தார்கள் என்று இந்த வேத வசனம் சொல்லுகிறது. இதே 11வது அதிகாரம் 25 மற்றும் 26 இரண்டு வசனங்களை வாசித்து பார்த்தால், அனித்தியமான பாவ சந்தோஷங்களை அனுபவிப்பதை காட்டிலும் தேவனுடைய ஜனங்களோட துன்பத்தை அனுபவிப்பதையே தெரிந்து கொண்டு இனி வரும் பலன் மேல் நோக்கமாயிருந்து எகிப்திலுள்ள பொக்கிஷங்களிலும் கிறிஸ்துவின் நிமித்தம் வரும் நிந்தையை அதிக பாக்கியம் என்று எண்ணினான் என்று மோசேயை குறித்து இந்த வசனங்கள் கூறுகிறது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, பழைய ஏற்பாட்டில் வாழ்ந்த, ஆதியிலே தேவனோடு கூட சஞ்சரித்த, தேவனுடைய சிநேகிதன் என்று அழைக்கப்பெற்ற, தேவனுடைய உடன்படிக்கைகளை எல்லாம் பெற்றுக்கொண்ட மகா பெரிய பரிசுத்தவான்கள், மகா பெரிய தேவ மனிதர்கள், அவர்களுடைய வாழ்க்கையை கவனித்து பார்க்கும்போது இந்த பூமியிலே அவர்கள் செல்வவான்களாக வாழ்ந்திருந்தாலும் இந்த பூமி எங்களுக்கு சொந்தமல்ல, இந்த பூமிக்குரியவர்கள் அல்ல, நாங்கள் வேறொரு தேசத்திற்குரியவர்கள். அது வரைக்கும் இந்த பூமியிலே நாங்கள் அந்நியராக வாழ்ந்து வருகிறோம். இந்த பூமியிலே நாங்கள் இருந்தாலும், இந்த பூமியிலே நாங்கள் வாழ்ந்தாலும், இந்த பூமிக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் அல்ல. இந்த பூமியில் உள்ளவைகள் ஒன்றிற்கும் நாங்கள் உரிமையாளர் கிடையாது. பூமி எங்களை சொந்தம் கொண்டாட முடியாது. நாங்கள் இந்த பூமிக்கு அந்நியர்கள் என்று பூமியினுடைய காரியங்களை எல்லாம் வெறுத்துவிட்டு இந்த பூமியிலே நாங்கள் பரதேசிகள் என்று அறிக்கையிட்டு, பரதேசிகள் என்று அறிக்கையிட்டு அரண்மனை போன்ற சுகமான வாழ்க்கைகளை துறந்துவிட்டு தேவ ஜனங்களோட துன்பங்களை அனுபவிக்கிறதை அவர்கள் தெரிந்து கொண்டார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கிறிஸ்தவ மார்க்கம் என்பது ஒரு எளிமையின் மார்க்கம். இந்த கிறிஸ்தவ மார்க்கத்தின் நம்முடைய தலைவர், நம்முடைய ராஜாதி ராஜாவாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்க்கையை நீங்கள் கவனித்து பாருங்கள். அவருடைய வாழ்க்கை முறையை நீங்கள் கவனித்து பார்த்தால் அவர் எளிமையானவராக வாழ்ந்ததை நாம் கவனிக்க முடியும். எளிமையானவராக அவர் வாழ்ந்தார். அவருடைய பிறப்பை நாம் எடுத்துக்கொள்ளலாமே. உதாரணமாக யூதருக்கு ராஜாவாக பிறந்திருக்கிறவர், அண்ட சராசரங்களை படைத்த சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர், அவர் ராஜாதி ராஜா. அவர் ஒரு அரண்மனையிலே ஒரு ராஜாவுக்கு மகனாக அவர் பிறக்காமல், அரண்மனையை தன்னுடைய பிறப்பிடமாக அவர் தெரிந்து கொள்ளாமல், அவர் எந்த இடத்திலே பிறந்தார் என்று எழுதப்படவில்லை. ஆனால் அவர் பிறந்ததற்கு பின்பு அவர் முன்னணையிலே கிடத்தப்பட்டிருந்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கழுதை தன் முன்னணையை என்று எழுதப்பட்டிருக்கிறது. கழுதையை கட்டி வைக்கிற அந்த முன்னணை, கழுதைக்கு தீவனம் போடுகிற அந்த முன்னணை, இல்லாவிட்டால் மாட்டிற்கு தீவனம் போடுகிற அந்த முன்னணை, அந்த முன்னணையிலே அவர் கிடத்தப்பட்டிருந்தார். அவர் தாயின் வயிற்றிலே இருக்கும்போது சத்துரத்திலே அவருக்கு இடமில்லாமல் இருந்தது என்று எழுதப்பட்டிருக்கிறது. அவருடைய ஜீவனை காப்பாற்றுவதற்காக அவருடைய தாயாரும் அவளுடைய கணவனாகிய யோசேப்பும் இந்த பிள்ளையாகிய இயேசுவை எடுத்துக்கொண்டு தேசம் தேசமாக ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள். பரதேசிகளைப் போல ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள். இதுதான் இயேசு கிறிஸ்துவினுடைய ஆரம்ப காரியங்கள். அதற்கு பின்பு அவருடைய வாழ்க்கை நீங்கள் கவனித்து பாருங்கள். பெரும்பாலான நேரங்களை அவர் வனாந்தரங்களிலும் மலைகளிலும் அவர் செலவழித்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஒரு இடத்திலே அவர் கூறும்போது சொல்லுகிறார், ஆகாயத்து பறவைகளுக்கு கூடுகள் உண்டு, ஆனால் மனுஷகுமாரனுக்கோ தலை சாய்ப்பதற்கு இடமில்லை என்று சொல்லுகிறார். அந்த அளவுக்கு இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்க்கை எளிமையாக இருந்தது. ஆனால் இன்றைய கிறிஸ்தவம் ஆடம்பரத்தை தனக்கு சிங்காரங்களாக, ஆடம்பரத்தை தனக்கு கிரீடங்களாக, ஆடம்பரத்தை தனக்கு மேன்மையாக எண்ணிக்கொண்டு உல்லாசங்களிலே உழன்று கொண்டிருக்கிறது என்பதை மறுக்க முடியாது. கர்த்தருடைய ஊழியங்களை செய்கிறவர்களானாலும் சரி, கர்த்தருடைய பிள்ளைகளானாலும் சரி, இன்றைக்கு அவர்களுக்குள்ளாக விதைக்கப்படுகிற ஒரு தவறான ஒரு காரியம் என்ன தெரியுமா? நாம் ராஜாதி ராஜாவுடைய பிள்ளைகள், நாம் ராஜாவாக தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறோம். எனவே ராஜாவை போல இந்த பூமியிலே வாழ வேண்டும். ராஜாவை போல என்றால் ஆடம்பரத்தில் அல்ல. ராஜாவின் வார்த்தை எங்கேயோ அங்கே அதிகாரம் உண்டு என்று எழுதப்பட்ட வசனத்தின்படி அதிகாரமுடையவர்களாக இந்த பூமியிலே வாழ வேண்டும். ராஜா எப்படி ஒரு சாந்தமுள்ளவராக தாழ்மையுள்ளவராக நம்முடைய ராஜாதி ராஜா வந்தாரோ, அப்படியே நாம் அதிகாரமுடையவர்களாக இருந்தாலும் தாழ்மை உள்ளவர்களாக சாந்த குணம் உள்ளவர்களாக இந்த பூமியிலே வாழ வேண்டும். நம்மை பார்க்கிறவர்கள் இயேசுவை பார்க்கும்படியாக ஒரு மாதிரியுள்ள வாழ்க்கை இன்றைக்கு நாம் வாழ வேண்டும். ஆனால் இன்றைய நாட்களில் சுகபோகத்தை நாடிக்கொண்டிருக்கிறது கிறிஸ்தவம். சுகமாக வாழ வேண்டும், உல்லாசமாய் வாழ வேண்டும், ஆடம்பரமாய் வாழ வேண்டும். எந்த அளவுக்கு ஆடம்பரமாக உடை உடுத்தி, எந்த அளவுக்கு ஆடம்பரமான ஆபரணங்களை அணிந்து கொண்டு ஜனங்களுக்கு முன்பாக தங்களை பெரியவர்களாக காண்பிக்க வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கிறது இன்றைய கிறிஸ்தவம். ஆதி காலத்து கிறிஸ்தவம் அப்படி அல்ல. ஆதி காலத்து கிறிஸ்தவம் அரண்மனையை உதறிவிட்டு பாடுகளை தெரிந்து கொண்டிருந்தது. ஆதி காலத்து கிறிஸ்தவம் தேவனாலே எவ்வளவு மகிமையும் மேன்மையும் ஐஸ்வர்யங்களையும் பெற்றிருந்தாலும் ஆதி காலத்து கிறிஸ்தவம் தங்களை பரதேசிகள் என்று சொல்லிக் கொண்டிருந்தது. இந்த உலகத்திற்கு நாங்கள் அந்நியர் என்று சொல்லிக் கொண்டிருந்தது. இந்த உலகத்தின் காரியங்களை ஒரு பொருட்டாக அவைகள் எண்ணாமல் இருந்தது. விசுவாசிகளுக்கு தகப்பன் என்று எண்ணப்பட்ட ஆபிரகாமை கவனித்து பாருங்கள். தேவனாலே அழைக்கப்பட்டிருந்தான் ஆபிரகாம். நான் உனக்கு ஒரு தேசத்தை கொடுப்பேன் என்று சொல்லி தேவன் ஆபிரகாமை அழைத்திருந்தார். அதை நம்பிக்கை ஆபிரகாம் வந்தான். இப்பொழுது ஆபிரகாமுக்கும் அவனுடைய சகோதரன் மகனாகிய லோத்துவுக்கும் ரெண்டு பேருடைய வேலைக்காரர்களுக்கும் பிரச்சனை வந்தபோது ஆபிரகாம் என்ன செய்தான்? தேவன் என்னைத்தான் அழைத்தார், எனவே இங்கிருந்து நீ ஓடிவிடு என்று லோத்தை துரத்தி விடவில்லை. அதற்கு பதிலாக என்ன சொன்னான் தெரியுமா? நாம் சகோதரர், உனக்கு எந்த இடம் வேண்டுமோ நீ எடுத்துக்கொள், ஏதாவது மிச்சம் மீதி இருந்தால் அதை நான் எடுத்துக்கொள்ளுகிறேன். நீ வலதுபுறம் போனால் நான் இடதுபுறம் போகிறேன், நீ கிழக்கே போனால் நான் மேற்கே போகிறேன் என்று சொல்லி ஆபிரகாம் லோத்துவுக்கு எல்லாவற்றையும் விட்டு விட்டு லோத்து செழிப்பான இடங்களை தெரிந்து கொண்ட போது அதற்கு நேர் எதிராக இருக்கிற வறட்சியை ஆபிரகாம் தெரிந்து கொண்டு போனான். தேவனாலே அழைக்கப்பட்டவன், வாக்குத்தத்தங்களை பெற்றவன், சகலத்தையும் விட்டு கொடுத்து விட்டு எதன் மேலும் உரிமை பாராட்டாமல், எதுவும் தனக்கு வேண்டும் என்று பிடிவாதமாயிராமல், என்னை அழைத்த கர்த்தர் எனக்கு போதும், அவருடைய வார்த்தைகள் எனக்கு போதும் என்று ஆபிரகாம் தேவனை நம்பி போனான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு ஊழியம் செய்கிறவர்களானாலும் சரி, நான் ஆவியிலே நிரம்பி இருக்கிறேன் என்று சொல்லுகிறவர்களானாலும் சரி, வேதத்தை ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் கரைத்து குடித்திருக்கிறேன் என்று சொல்லுகிறவர்களானாலும் சரி, ஆலயங்களிலே கமிட்டியிலே இருக்கிறவர்கள், மூப்பர்களாய் இருக்கிறவர்கள், முதன்மையாய் இருக்கிறவர்கள் யாரானாலும் சரி, கூட பிறந்த சகோதரனுக்கு ஒரு அடி இடத்தை கூட விட்டு கொடுக்க முடியாமல் இன்றைக்கு கோர்ட்டு கேசு என்று சொல்லி, சண்டைகள் என்று சொல்லி கேவலம் அழிந்து போகிற, நெருப்பில எரிந்து போக போகிற இந்த அனித்தியமான இந்த உலகத்திற்காக சகோதர அன்பை விட்டுவிட்டு சகோதரர்களுக்குள்ளே பகையை எழுப்பி இன்றைக்கு விரோதிகளைப் போல பார்த்து கொண்டிருக்கிறார்களே. எப்படி ஐயா, எப்படி? கிறிஸ்தவம் தடம் மாறவில்லையா? கிறிஸ்தவம் தடுமாறவில்லையா? இன்றைக்கு கிறிஸ்தவம் சரியான பாதையிலே சென்று கொண்டிருக்கிறதா? இயேசு கிறிஸ்துவை காண்பித்த அந்த எளிமை அவைகளெல்லாம் விட்டுவிட்டு இன்றைய ஊழியக்காரர்களில் பெரும்பாலான பேர் தங்களை ஆடம்பரமாக காண்பித்துக் கொண்டு, இன்றைய விசுவாசிகளுக்கும் அதுதான் தேவைப்படுகிறது. நல்ல கோட்டு ஷூட்டெல்லாம் போட்டு நல்ல பெரிய ஒரு பந்தாவா ஒரு ஊழியக்காரர் வந்தா அவர் பெரிய ஊழியக்காரர். சாதாரணமா எளிமையா ஒரு ஊழியக்காரர் வந்தா அந்த ஐயோ அந்த ஊழியக்காரர் அவர் சின்ன ஊழியக்காரர். இப்படித்தானே நாமும் பார்க்க ஆரம்பித்து விட்டோம். இன்றைய கிறிஸ்தவ உலகம் உல்லாசத்தை விரும்புகிறது, ஆடம்பரத்தை விரும்புகிறது. அது தடம் மாறி போய்விட்டது. அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஜாக்கிரதையாயிருக்க வேண்டும். இவைகளை குறித்து பேதுரு எழுதும்போது 2 பேதுரு 2வது அதிகாரம் 13வது வசனத்தை வாசிக்கும் போது அங்கு பேதுரு அழகாக எழுதுகிறார். நான் அந்த வசனத்தை உங்களுக்காக வாசிக்கிறேன், கவனியுங்கள். இவர்கள் ஒரு நாள் வாழ்வை இன்பம் என்று எண்ணி கறைகளும் இலச்சைகளுமாயிருந்து உங்களோட விருந்துண்கையில் தங்கள் வஞ்சனைகளில் உல்லாசமாய் வாழ்கிறவர்கள். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நாம் எந்த இடத்திலே இருக்கிறோம்? இந்த உலகம் நமக்கு சொந்தம் என்று நினைத்து கொண்டிருக்கிறோமா? இந்த உலகத்திலே மேன்மையாக வாழ வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறோமா? நாம் கிறிஸ்தவர்களாக இருந்தாலும், இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டவர்களாக இருந்தாலும், இன்னும் இந்த உலகத்திலே ஆடம்பரமாக வாழ வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறோமா? தேவன் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். தேவன் நம்மில் பலருக்கு ஐஸ்வர்யங்களை தந்திருக்கிறார். தேவன் நம்மில் பலருக்கு கனத்தை தந்திருக்கிறார். அநேக ஆஸ்திகளை தந்திருக்கிறார். அவைகளெல்லாம் நம்மை மேன்மையானவைகளாக காண்பிப்பதற்காக அல்ல, ஏழைகளுக்கு உதவி செய்யும்படி, நம்மாலே சாப்பிட முடிகிறவைகளை நாம் சாப்பிட்டு விட்டு மீதி உள்ளவைகளை ஏழைகளுக்கு கொடுக்கும்படி, சபைகள் இல்லாத இடங்களிலே சபைகள் கட்டப்படும்படி, தேவனுடைய பிள்ளைகளாகிய விசுவாசிகள், தரித்திரத்தில் இருக்கிறவர்கள், ஒன்றுமில்லாத இருக்கிறவர்கள், அவர்களுக்கு உதவி செய்யும்படி தேவன் நம்முடைய கரங்களை ஆசீர்வதித்திருக்கலாம். தேவன் நமக்கு ஐஸ்வர்யங்களை தந்திருக்கலாம். எனவே அவைகளெல்லாம் வைத்துக் கொண்டு நாம் இன்னும் வயலோட வயலை கூட்டிக் கொண்டு வீட்டோட வீட்டை கட்டிக்கொண்டு பிறனுக்கு இடமில்லாமற் போகும்படி செய்வோமானால் நமக்கு ஐயோ என்று வேத வசனம் குறிப்பிடுகிறது. என்னை பார்த்து கொண்டிருக்கிற எனக்கு அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையை நாம் சற்று சீர்தூக்கி பார்க்க வேண்டிய நிலைமையில் இருக்கிறோம். வேத வசனத்திற்கும் நம்முடைய வாழ்க்கைக்கும் ஒத்து போகிறதா என்பதை நாம் கவனிக்க வேண்டும். வேத வசனத்தின்படி இன்றைய கிறிஸ்தவம் செல்லுகிறதா? வேத வசனத்தின்படி இன்றைக்கு நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா என்பதை நாம் கவனிக்க வேண்டிய மிக மிக முக்கியமான நேரத்திலே இருக்கிறோம். நம்முடைய கண்களுக்கு முன்பாக காண்பிக்கப்படுகிறவைகள் எல்லாம் மெய்யானவைகள் அல்ல. நமக்கு சொல்லப்படுகிற வார்த்தைகள் எல்லாம் சரியான வார்த்தைகளும் அல்ல. வேத வசனத்தோடு கூட அவைகளை நாம் நிதானித்து பார்க்க வேண்டும், சீர்தூக்கி பார்க்க வேண்டும். என்னை பார்த்து கொண்டிருக்கிற எனக்கு அருமையான அன்பு சகோதரரே, அன்பு சகோதரிகளே, பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, வழிகளிலே நின்று பூர்வ பாதைகள் எவை என்று கேட்டு விசாரித்து நல்ல வழி எங்கே என்று பார்த்து அதிலே நடவுங்கள். அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. நல்ல வழி எங்கே என்று பார்ப்போம். அந்த வழியிலே நடப்பதற்கு நாம் உதவி செய்வோம். அந்த வழியிலே நடந்து வருவதற்கு தீர்மானிப்போம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். சரியான வழியிலே நாம் நடந்து போகும்போது தேவன் நமக்காக வைத்திருக்கிற அந்த மகா மேன்மையான பரலோக ராஜ்ய பாக்கியத்தை நாம் பெற்றுக்கொள்ளுவோம். அப்பொழுது நாம் சுகமாயிருப்போம், ஆசீர்வாதமாயிருப்போம். காதுள்ளவன் கேட்க கடவன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.